விழுகுமா? சோ இவர்கள் எங்க போலாம்? திருவல்லம் செல்லலாம். அதிபதியோடு மாந்தி இணைந்திருந்தாலும் அது எங்க வேணா இருக்கட்டும். எட்டாம் அதிபதியோடு மாந்தி பகவான் இணைந்திருந்தாலும் 12ஆம் அதிபதியோடு மாந்தி பகவான் இருந்தாலும் திருவல்லம் செல்லலாம். இவ்வளவுதான் சார். ரொம்ப முக்கியமா அந்த திசை நடக்கும்போது அடுத்து சித்திரை மிருகசீஷம் சித்திரை அவிட்டம் நான்காம் பாதம் பூஷத்தினுடைய நான்காம் பாதத்துல திசை இருக்கும்போது கண்டிப்பா இந்த நேரங்கள்ல தான் உங்களை அந்த பாவத்தினுடைய அந்த தன்மை மூலமா நம்ம முன்னே, ஏன்னா அதெல்லாமே என்னங்க பாவ மூட்டைன்னு சொன்னோம். இதுக்கு எல்லாத்துக்கும் கோவில் இருக்குங்க. இருந்தாலும் அதாவது இந்த இப்ப நான் சொன்ன அமைப்புல இருக்கிறவங்க கண்டிப்பா என்ன பண்ணுவாங்க, திருவல்லம் போயிட்டு வாங்க. ஈஸி சிம்பிளா எவ்வளவு பெரிய அந்த பாவ தோஷங்கள் இருந்தாலும் அது என்ன ஆகும்? எத்தனையோ பரிகாரங்கள் பண்ணுவாங்க பாருங்க. கரெக்டா அந்த நமக்கு பலன்கள் கிடைக்காது. அதனால என்ன சொல்றாங்க, இந்த மாதிரியான அமைப்பு உள்ளவர்கள் எல்லாம் குறிச்சு வச்சுக்கிட்டீங்களா? நான் உங்களுக்கு கிளாஸ்ல சொல்றேன், டீட்டெயிலா உங்களுக்கு சொல்லி கொடுத்துறேன். இந்த அமைப்பு எல்லாமே எளிமையா இருக்கு. எல்லாருமே என்ன பண்ணுங்க, ஜாதகத்தை எடுத்து உங்க ஜாதகத்தை வச்சு பார்த்துக்கோங்க. வியாதிபார நாம யோகம் முக்கியமா அனுஷத்துல திசை வரும். அடுத்து என்ன சொன்னோம்? எட்டாம் இடத்திலோ 12ஆம் இடத்திலோ எட்டாவது விதியோட 12வது விதியோட மாறி பூரம் பூராடம் நட்சத்திரத்துடைய நான்காம் பாதத்தில் கிரகம் இருந்து இருந்தாலும் போகும். ஒன்றும் பெரிய விஷயம் இல்லை.
இந்த வீதிவாகனம்
வந்து மாந்தி இருந்தா கண்டிப்பா போகணும். ஏதோ ஒருத்தர் வந்து முன் ஜென்மத்துல இந்த மாந்தி தோஷம் வகையில எவ்வளவோ பரிகாரம் செய்யற மாதிரி இந்த மாதிரி அமைப்பு இருக்கு. எவ்வளவோ பரிகாரம் சொல்லுவோம், எத்தனையோ கோயில் குளத்துக்கெல்லாம் போயிட்டு வருவாங்க. ஆனா எதிர்பார்க்க சரிங்களா? ஈஸி தானே, பண்ணிக்கலாம் இல்லையா? ரொம்ப செலவு பண்ணாம ஈஸியா தானே சொல்லியிருக்கிறோம். கொள்ளையடிக்கிற கும்பலுக்கு கொடுக்காதீங்க, ஈஸியா செஞ்சு ரொம்ப செலவு கம்மி, அது பெரிய விஷயம் இல்லை. ரொம்ப கேரளா ரொம்ப டீசெண்டா நடந்துக்குவாங்க, அழகா கொண்டு போய் அழகா பண்ணிட்டு வந்துடலாம். ஓகேங்களா? சோ அதனால் இந்த மாந்தி தோஷம், இந்த வியாதிவாத நாமயோகம், இது போன்று தோஷம் நீங்கி நீங்கள் திருவல்லம் சென்று அந்த முறையான அந்த பிரார்த்தனையை செய்து ஒவ்வொரு உங்களுடைய வாழ்க்கையை செம்மையாக அமைத்துக் கொள்ள வேண்டும். செய்யும் பொழுது செம்மையாக மாறும் என்று கூறி என்னுடைய சிற்றுரையை நிறைவு செய்து கொள்கின்றேன். நன்றி.
ஈசன் ஜோதிட அறக்கட்டளையின் நிறுவனர் பண்டிட் பாலசுப்ரமணியம் அவர்கள் வந்து துர்மரணத்தை பற்றி, துர்மரணம் வந்து கிடையாது. உதாரணத்தோடு விளக்குகிறார். வியாதிபாதங்கிறது வந்து அது நல்ல நாமயோகம் கிடையாது. வைத்தியருக்கும் அதே மாதிரி நாமயோகக்காரர்களும் அனுச நட்சத்திரத்திலே மாந்தி இருந்து இருந்தாலும் இவர்களெல்லாம் செல்லலாம் என்று எடுத்துரைத்தார்கள். இது அனைவருக்கும் மிகவும் வந்து நல்ல ஒரு என்று அவரவர்கள் அவரவர்கள் துர்மரண தோஷத்தை நீக்கிக் கொள்ளுமாறு கேட்டுக்கொண்டு
31வது கருத்தரங்கம் இல்லைங்களா? ராகு, அதனால ராகு நன்றி. அடுத்து சிறப்பு பேச்சாளராக மதிப்பிற்குரிய மாணிக்கம் ஐயா அவர்கள். ஐயா அவர்களை உரையாற்ற வருமாறு அன்போடு அழைக்கின்றோம்.
ஈசன் ஜோதிட அறக்கட்டளையின் 31வது ஜோதிட மாத கருத்தரங்கிற்கு எனக்கு வந்து வக்கர கிரகம் தருகின்ற பலன்கள் என்ற தலைப்பிலே கொடுத்திருக்கிறார்கள். இங்கு வந்திருக்கக்கூடிய ஜோதிடர்கள் அனைவருக்கும் தெரியும். தெரியாத மக்களுக்கு இந்த வக்கரகிரகம் என்றால் என்ன, வக்கரம் வக்கரம் அப்படின்னு சொல்றாங்களே அப்படின்னு கேட்டா, வக்கரகிரகம் என்றால் ராகு கேதுக்கள். வக்கர கிரகங்களுக்கு அதிபதி வந்து இயக்கக்கூடிய கிரகங்கள் ராகு கேது. அந்த ராகு கேதுக்கள் வந்து ஒரு மனிதனுடைய இப்ப சொன்னாங்க இல்லையா துர்மரண தோஷம் அப்படின்னு, அது மாதிரி இந்த நாம ஒரு மனிதன் அந்த ராகுதான் வந்து ஒரு மனிதனுடைய வெளிச்சத்துக்கும் உயர்வுக்கும் காரணமாக இருப்பார். ஆனால் அவன் அளவில்லாத துன்பத்தில் சிக்கிக்கொண்டு தவிப்பதற்கும் ராகுதான் காரணம். நடுக்கம் வந்துடும். ஏன்னா அந்த தசை இந்த மாதிரி ஜென்மத்துல மனுஷனா பிறக்கக்கூடாதா, மிகவும் கஷ்டப்படுவார். கேது திசையும் அப்படிதான். திசை வந்து ஒரு மனிதனை வந்து பேரை கெடுத்து விடும். நல்லவனாக இருக்கக்கூடிய.